வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல ஹெச்ஆர் சங்கீதா ஜாப்ஸ் பார்க்க போறோம். என்னென்ன வேலை வாய்ப்பு ஹெச்ஆர் சங்கீதா பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேட்ல வந்த accountant, data entry, office jobs, H R, textile designer இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஹெச்ஆர் சங்கீதாவோட number nine zero eight zero eight two nine six nine four. வாங்க, சங்கீதாக்கு என்னென்ன அவைலபிள் இன்னைக்கு டேட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு இருக்கு, உங்கள் ஏரியாவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு ஹெச்ஆர் சங்கீதா ஜாப்ஸ் பார்க்கலாம். நம்ம ஜிவிஎஸ்ல மூணு ஹெச்ஆர் இருக்காங்க, சீனியர் ஹெச்ஆர், அவங்களுக்கு கீழே ஜூனியர் இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் வாங்கி தர்றதா அந்த மூணு ஹெச்ஆர் சீனியர் ஹெச்ஆரோட ஒர்க்கே. ஃபர்ஸ்ட் விமா டேப்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க, இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், அவனாசியில இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து அதே நிறுவனத்துல ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, விமா டேப்ஸ்லயே இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Nine zero eight zero eight two nine six nine ஃபோருக்கு கூப்பிடுங்க. அடுத்து ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் விமா டேப்ஸ்லயே இருக்கு, பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க. இதெல்லாம் சற்று முன் வந்த office work, data entry, accounts இருக்கிற வேலை வாய்ப்புகள். விமா டேப்ஸ்லயே ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலும் இருக்கு, பாஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் கேட்குறாங்க, office come out side unit எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி ஒர்க்கு, பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். கூலிவாலை நாலு ரோடு ஊத்துக்குளி ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, என்எஸ் ட்ரேடர்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரத்துல இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்குறாங்க, மண்ணரை பகுதி. அடுத்து எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ் ஆபீஸ் அசிஸ்டன்ட் கேட்குறாங்க, DATA ENTRY கேட்குறாங்க, புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி. அடுத்த நிறுவனம் சக்தி நிட்ஃபேர்ஸ் ஹெச்ஆர் மேனேஜர் கேட்குறாங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், சந்திராபுரம் தாராபுரம் ரோடு பகுதி. அடுத்து பழனியப்பா ஆடிட்டர் ஆபீஸ்ல ஃப்ரெஷர் கேட்குறாங்க, பத்தாயிரத்துல இருந்து பதினாலாயிரம் சம்பளம், ஆடிட்டர் ஆபீஸ் ஜாப். அடுத்து எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் DATA ENTRY கேட்குறாங்க, பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். கோன் வைண்டிங் யூனிட்ல system work, data entry work, office work, delivery work எல்லாம் இருக்கு இந்த நிறுவனத்துல. தங்குற இடமும் இருக்கு இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் நம்மளோட மொபைல் ஆப்லயும் இருக்கு. ஜிவிஎஸோடு இணைஞ்சிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல ஹெச்ஆர் சங்கீதா இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. மூணு ஹெச்ஆர் இருக்காங்க. அடுத்து ஹெச்ஆர் நந்தினியோட வேலை வாய்ப்புகள் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்காகவே பதினாறு வருஷமா இருக்கிற ஒரே வேலை வாய்ப்பு தகவல் மையம் GVS Jobs. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.